எந்தெந்த வகையான வட்டி எல்லாம் இன்னைக்கு இருக்கு?
கந்து வட்டி இருக்கு சார்.
கந்து வட்டி. கந்து வட்டிங்கிறது என்னது?
அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு எவ்வளோ சீக்கிரமா அதை வசூல் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வசூல் பண்ணுவாங்க.
காட்டுக்கு கந்தாய வரி, பாட்டுக்கு கந்தாய வட்டி. அதாவது கட்டாயப்படுத்தி வாங்காத வரியும் கட்டாயப்படுத்தி வாங்காத வட்டியும் கந்தாய வட்டி, கந்தாய வரி. அது இன்னைக்கு வந்து கந்து வட்டின்னு ஒரு கொலகார வட்டிங்கிற மாதிரி கிரியேட் ஆகி போச்சு.
அது இல்லாமல் சார் கேட்ட மாதிரி நிறைய வட்டி இருக்குது. மீட்ரு வட்டி, ஸ்பீடு வட்டி, பவர் வட்டி, டெய்லி வட்டி, நாள் வட்டி, மணி வட்டி, இது மாதிரி நிறைய வட்டிகள் இருக்குது.
மீட்டர் வட்டிங்கிறது என்னது?
ஒரு பெரிய இடத்துல பர்ச்சேஸ் பண்ணும்போது உடனே பணம் கட்டுவாங்க. 2 ஹவரில் அதை கைமாற்றி விட்டு அதில் லாபத்தை எடுத்துருவாங்க. அதில் வந்து நமக்கு ஒரு பர்சன்டேஜ் தருவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறீங்க, 2 மணி நேரத்துக்கு திருப்பி வாங்குறதா எவ்வளோ வாங்குவீங்க? 2 மணி நேரத்துக்கு
50,000 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாயிலேருந்து 5000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க 2 ஹவருக்கு.
ஒரு மணி நேரத்துக்கு. ஒருவேளை 2 மணி நேரத்தில் என்னால் தர முடியல,
அடுத்த 1 ஹவருக்கு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா பண்ணுவோம்.
1000 1000 ரூபாய் கொடு. சரி, இது மீட்டர் வட்டி. அடுத்து
டெய்லி வட்டிங்கிறது தண்டல். ஒரு 10,000 ரூபாய் வச்சுக்குவோம். தினமும் வந்து 100 ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணிட்டே போவாங்க.
ஓகே, இது தண்டல்.
தண்டல்.
ஓகே, அடுத்து அப்புறம் அது என்ன ஸ்பீடு வட்டி?
ஸ்பீடு வட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்பீடு வட்டினா எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு வெஹிக்கிள் பணம் இப்போ அர்ஜென்ட்டாக தேவைப்படும். ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக இருக்கும், உடனே வரணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்க வெஹிக்கிள், பைக்கு, காரு, அவங்களோட அசையும் சொத்து கொடுத்துட்டு ஒரு 15 நாளைக்கு அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு கட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. அதாவது காரோட வேல்யூ எவ்வளவோ அதில் 50% கொடுப்பாங்க.
ஓகே, நீங்க என்ன வட்டி கொடுக்குறீங்க?
மாசம் மாசம் வட்டி.
வேற எதுவும் பண்றது இல்ல? ஒரு மார்க்கேஜ்
இந்த மாதிரி பண்ணணும், டெய்லி பண்ணணும். அது கிட்டத்தட்ட 100 நாள் கட்டி முடிக்கணும். 100 நாள் யாருமே முடிக்கிறது இல்லை.
முடிக்கிறது இல்ல.
கேட்கும்போது பரி சிரமமா இருக்கு. அலையிற கூலியை விட அது கம்மியாயிருது.
ஸோ அதனால இப்போ மாத வட்டி மட்டும் தான் கொடுக்குறீங்க.
மாத வட்டி மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி கொடுக்குறோம்.
லேண்டை பிளட்ஜ் பண்ணி மார்ட்கேஜ் மட்டும் தான் பண்றது.
ஆமாம் ஆமாம்.
பில்டிங் மட்டும், வீடு, கமர்ஷியல் ஆஃபீஸ் அது மாதிரி இருக்கிறது மட்டும் பண்ணி கொடுக்குறோம்.
நீங்க கொடுக்குற வட்டிக்கு பேர் என்ன?
Express interest. Daily 10,000 ரூபா கொடுத்துட்டா 10,200 ரூபா கொடுக்கணும்.
ஓகே, 10 லட்ச ரூபா வாங்கினா 20,000 ரூபா தான்.
எங்க கணக்குப்படி இது 6 ரூபா இன்ட்ரெஸ்ட் வரும். மல்லிகை கடை ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் செக் வாங்கிட்டு தான் கொடுப்போம்.
சரி, நீங்க என்ன வகையான வட்டிக்கு கொடுக்குறீங்க?
என்ன வட்டின்லாம் தெரியாது. நான் வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்துட்டு இருக்கேன்.
நீங்க வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுக்குறீங்களா?
ஆமா.
ஓ, எவ்வளவுக்கு வாங்குறீங்க, எவ்வளவு கொடுக்குறீங்க?
லட்சத்துக்கு 2000 ரூபாய்.
சரி,
நான் 3000 ரூபா 3500 கொடுப்பேன்.
இவங்க எல்லாருமே சொன்னது வந்து என்னன்னா, அவங்களுக்கு ஃபேவரபுளான விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. 2 ரூபா 3 ரூபான்னு. அதிகபட்சம் ஒன்று இருக்குது, 10 ரூபா வட்டின்னு ஒன்று இருக்குது. அது பேர் என்னன்னா ராக்கெட் வட்டி அப்படிம்பாங்க. 1 லட்ச ரூபா வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு 10,000 ரூபா வட்டி. மொதல் மாதம் அது 10,000 ரூபா கட்டலன்னா அந்த 10,000 ரூபா 1 லட்ச ரூபாயோட அசலை சேர்ந்துடும். 1,10,000 ரூபாய்க்கு 11,000 ரூபா அடுத்த மாதம் வட்டி. அது கட்டலையா அது அப்படியே வந்து 1,10,000 ரூபா ப்ளஸ் ஒரு 11,000 1,21,000 இப்படியே மாதம் மாதம் கூட்டிகிட்டே இருக்கும்.
ஓகே, இது ராக்கெட் வட்டி. இதெல்லாம் வேற என்ன வட்டி தெரியும் உங்களுக்கு?
வட்டிக்கான பெயர் தெரியாது. ஆனால் எப்படின்னா 10,000 ரூபா வாங்கணும் அப்படின்னா டெய்லி 100 ரூபா. 30 நாள் முடியும் போது நம்ம 3000 ரூபா கொடுத்துருப்போம் அவங்களுக்கு.
30 ரூபா வேற கொடுத்துருவாங்க.
ஆனால் அந்த அசல் 10,000 ரூபா அப்படியே தான் இருக்கும் அந்த இடத்துல.
ஓ, டெய்லி 100 ரூபாங்கிறது வட்டி.
வட்டி, அசல் கிடையாது. அவங்க சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வேணா இன்னைக்கே நீங்க திரும்ப கொடுத்துருங்க, காலைல வாங்கிட்டு சாயங்காலம் கொடுத்துருங்க. இது வந்து மார்க்கெட் ப்ரொஃபஷனலுக்கு சரியா வரும். ஒரு சேலரி ப்ரொஃபஷனல் தெரியாம இந்த இடத்துக்குள்ள மாட்டிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வட்டி மட்டும் தான் கட்ட முடியும்.
இதுக்கு என்ன பேரு? இதுக்கு என்ன பேரு?
டிபிஎல்.
டிபிஎல்.
டிபிஎல் வட்டி. அது அதுக்கு பேரு இப்போ 10,000 வாங்கி டெய்லி 100 ரூபா கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு சம்மந்தப்பட்டு தான் வாங்குறாங்க.
டிபிஎல்னா என்ன? அது பேர் வச்சிருக்கீங்க பேரு.
அப்போ டெய்லி 100 ரூபா கொடுத்துன்னு சொல்லிடுறோம், கொடுத்துட்றாங்க. அவங்க முடிஞ்சுன்னா மறுநாளே பணத்தை கொடுத்துட்றாங்க, வட்டி வராது இல்ல.
ஓகே,
அசல் அவங்ககிட்ட தானே இருக்கு, அசல் இருக்குமா வட்டி கொடுத்தாகணும்ல.
ஓகே, இது வந்து ஒரு வகையான வட்டி. வேற என்ன வகையான வட்டியெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், என் பணத்துக்கு நானே வட்டி கட்டுறேன் சார். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசை பண்டுன்னு சொல்லுவாங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஃபண்டு பிடிப்பாங்க சார். மாதம் ஆனால் 5000 பணம் கட்டுறோம். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 நான் பணம் வாங்குறேன் என் ஃபண்டில். 15,000 வாங்கும்போது 1500 ரூபா 10 காசு வட்டி எடுத்துருவாங்க. 13,500 கையில் கொடுக்குறாங்க. அதே அடுத்த 15 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட்டணும்? 15,000 ரவுண்டாக கொடுக்கணும். இதில் அவங்களுக்கு எவ்வளோ லாபம்? வட்டி கொடுக்குறவங்களுக்கு 3,000 ரூபா லாபம் சார். அந்த 3,000 வட்டியோட சேர்த்து ஒரு டோட்டலாக 15,000 நான் கட்டாட்டி அந்த வட்டிக்கு 3,000 பார்த்தீங்களா, அந்த 3,000 300 ரூபா நான் சேர்த்து வட்டி கட்டணும்.
ஓகே,
அது இல்லாமல் நான் அமாவாசை பண்டையும் சேர்த்து கட்டணும், இதில் வாங்கின கடனையும் கட்டணும், இதில் கடனுக்கு வாங்கின வட்டிக்கும் நான் கடன் கட்டணும் சார்.
அமாவாசை பண்டுன்னு சொல்ல கேள்விப்பட்டதில்லை.
நீங்க ஒரு டிபிஎல் சொன்னீங்க, நான் கேள்விப்பட்டேன்.
இல்ல, கிராமத்துல நடைமுறையில் இருக்கு சார், இன்ன வரைக்குமே இருக்கு.
எனக்கு என்ன, இதுக்கெல்லாம் ஒருத்தர் பேர் வைக்கிறார் பாருங்க, அவரை பார்க்கணும் போல எனக்கு.
நியூ மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க போல.
இது எந்த ஊர் இது?
கிராமத்துல இன்னமும் இருக்கு சார். உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் சார்.
ஓகே, அது ஏன் அதுக்கு பேர் அமாவாசை ஃபண்டு?
அமாவாசை அமாவாசை பிடிப்பாங்க சார்.
அமாவாசை அமாவாசை பிடிப்பாங்க.
ஏன்னா மாச கடைசி இல்லாம நடுப்புற இல்லாம 5ஆம் தேதி ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க.
நீங்க குறைஞ்சபட்சம் அந்த ஃபண்டுக்கு பேராவது பௌர்ணமி ஃபண்டுன்னு வைக்கலாம், பேராவது நிறைஞ்சிருக்கும்.
சார், இஎம்ஐன்னு சொல்லிட்டு ஒருத்தர் 1 லட்சம் பணம் வாங்கியிருந்தேன். வட்டிக்கு தர மாட்டேன், இஎம்ஐ வேணா தரேன் அப்படின்னா, இஎம்ஐ அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அது 3 பைசா வட்டி, உனக்கு வட்டி கம்மியாக வெளியே வேணா 5 பைசா 10 பைசா 13 பைசாலாம் இருக்குது, உனக்கு நான் 3 பைசா தரேன். சரி, 3 பைசா 1 லட்சம் கம்மி தானே கொடுங்கன்னு கேட்டேன். இதை நான் 10 மாதம் கட்டுறேன், என்னால் அதுக்கு மேலே கட்ட முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் விட்டு விட்டு கட்டுவேன். 1 லட்சம் வாங்குறதுனா கை காசு மொத்தமாக நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 1,40,000 கொடுத்துருங்க சார். அது பேர் இஎம்ஐ வட்டின்றாங்க, இஎம்ஐன்றாங்க.
நீங்க எத்தனை டியூ போட்டீங்க? எத்தனை டியூ போட்டீங்க?
10 மாசம் போட்டேன்.
10 மாசம் போட்டீங்கல்ல? 10 மாசம் கட்டி முடிச்சிட்டீங்கல்ல?
முடியலையே. 10 மாசம் கட்ட முடியல.
அப்ப நீங்க ஒழுங்கா கட்டல. அப்ப உங்க மிஸ்டேக் தானே?
ஆமா, என்னோட மிஸ்டேக் தான்.
மாசம் மாசம் கட்டலனா நான் வட்டி அசல் சேர்த்து இஎம்ஐ கட்டுறேன்னு ஏத்துக்கிட்டீங்க. அப்ப கட்டாது யார் தப்பு?
சரி, கட்டாத என்னோட தப்பா இருக்கட்டும், ஆனா என்னோட நிலைமை உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
வினயமாச்சு, அதாவது அவர்கள் எல்லோரும் இதுவரையும் தொடங்கும் போதே இதெல்லாம் நான் கட்டல, இதெல்லாம் நான் கட்டல அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஆனா நீங்க கட்ட சொல்லித்தானே வாங்கினேன், கட்ட மாட்டியா? நான் கேட்டேன் உங்கள்கிட்ட வாங்க சொன்னா அப்படிங்கிற ஒரு அதிகார டோன் இருக்கு பாத்தீங்களா? அந்த அதிகார டோன் அவனை மனம் குமைய வைக்குது.